வணக்கம் அன்பர்களே, நாம் தொடர்ந்து பட்டினத்தடிகளுடைய பாடல்களையும் அவர் வாழ்க்கைக்கு வகுத்து கொடுத்த எண்ணற்ற தத்துவங்களையும் எவ்வாறு முக்தி பெற வேண்டும் என்ற அறிவுரைகளையும் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பாடல் நமக்குள் ஒரு தெளிவை ஏற்படுத்துகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பூ உலகில் நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் உடுத்த துணி கூட இல்லாமல் பிச்சை எடுத்து வாழக்கூடியவர்களை நம்ம பார்ப்போம். அப்போ அவன்லாம் யார், அவனுக்கெல்லாம் ஏன் இந்த சூழல் வந்தது, அவனுக்கு குடும்பத்தார்கள் அவனை விட்டு விட்டார்கள், இல்லைன்னா அவன் ஒழுக்கம் இல்லாதவன், அவன் ஏற்கனவே நிறைய துரோகம் பண்ணிட்டான், அவன் நிறைய பாவம் பண்ணிட்டான், அதனால தான் இவன் இப்படி இருக்கான் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். அப்படி தான் நம்மளும் அவனை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். அவனுடைய விதி அவன் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு போகணும்னு இருக்குது அப்படிலாம் நம்ம சொல்லுவோம். பிச்சைக்காரனை பார்த்தா மனநலம் கோளாறு பெற்றவர்களை நம்ம சொல்லலை, எல்லா தெளிவுமே இருந்து பிச்சை எடுக்கக்கூடியவன், உடம்பில் சுற்ற துணி கூட இல்லாதவன், தினம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவன், இவர்களை பார்த்து நம்ம சொல்வது உண்டு. இவர்களை நம்ம அடையாளம் காணுவதும் உண்டு. இந்த பூ உலகில் நிறைய இடத்துல நம்ம பார்க்கலாம். இதான் அடையாளங்கள். இவெல்லாம் யார் அப்படிங்கிறப்ப பட்டினத்தார் ஒரு விளக்கத்தை சொல்கிறார். இவெல்லாம் யார் அப்படின்னு பட்டினத்தார் போன்ற மிகப்பெரிய மகான் ஒரு விளக்கத்தை சொல்கிறாரு. பட்டினத்தார் போன்ற மிகப்பெரிய ஞானம் பெற்றவர் ஒரு விளக்கத்தை சொல்கிறார். யாரோ தெருவில் போகிறவர் சொல்லலை, மிகப்பெரிய ஞானம் பெற்றவர், சிவனுடைய அருளை பெற்றவர், அவர் ஒரு விளக்கம் சொல்கிறார். இவங்கெல்லாம் யார் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறார் இந்த பாடலில். பாடலை பார்ப்போம். ஆற்றோடு தும்பை அணிந்து ஆடும் அம்பலவாணர் தம்மை போற்றாதவருக்கு அடையாளம் உண்டே இந்த பூதளத்தில், சோற்று ஆவியற்று சுகமற்று சுற்ற துணியும் அற்று ஏற்றாலும் பிச்சை கிடையாமல் ஏக்கற்று இருப்பர்களே. அதாவது தலையில் தனது ஜடாமுடியில் கங்கையோடு தும்பைப்பூவை அணிந்து திருநடனம் புரியும் அம்பலவாணனை துதித்து போற்றாதவர்களுக்கு, கையெடுத்து கும்பிடாதவனுக்கு, சிற்சபையில் ஆடக்கூடிய நடராஜ பெருமானை பார்த்து கையெடுத்து கும்பிடாதவனுக்கு, இந்த நடராஜர் தான் நம்ம வாழ்க்கையில் இவர்கிட்ட தான் நம்ம போய் சேரணும், இவருடைய திருவருளை பெறுவதற்காகத்தான் நம்ம வாழ்கிறோம், பொன்னம்பலத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த எம்பெருமானுடைய குஞ்சித பாதத்தை அடைந்து நாம் வாழ்வில் முக்தி பெறணும் அப்படின்னு கொஞ்சம் கூட நினைக்காதவன், அவனை பற்றி தான் பேசுகிறார். போற்றாதவர்களுக்கு அப்படின்னா அவரை வணங்காதவர்களுக்கு, இவர்தான் எல்லாம் அப்படின்னு நினச்சி வணங்காதவர்களுக்கு இந்த பூ உலகில் சில அடையாளங்கள் உண்டு. அவருக்குன்னு அந்த மாதிரி யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் ஒரு அடையாளப்படுத்தியிருக்கார் இறைவன். எம்பெருமான் எல்லாரையும் அடையாளப்படுத்துகிறார். இவெல்லாம் இப்படி இருந்தான்னா இவன் இந்த பாவம் செஞ்சுருக்கான், இவன் இந்த மாதிரி வேலையை செஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னு அர்த்தம். அந்த அடையாளம் என்னன்னா, அப்படி என்ன அடையாளங்கள்? சோறு மட்டுமல்ல, சோற்றின் மணம் கூட எட்டாதபடியும். சாப்பாடு கிடைக்காதுங்கிறது உண்மை. ஆனால் சாப்பாடு கிடைக்கலனா கூட பரவாயில்ல, அந்த சாப்பாட்டுடைய மணம் கூட அவனுக்கு கிடைக்காது. எங்கேயோ ஒரு இடத்துல சமைக்கலாம், அங்கேருந்து வரக்கூடிய அந்த வாசனை இருக்குது, சாப்பாட்டினுடைய வாசனை, அது கூட அவனுக்கு கிடைக்காது. அதுதான் ஒரு அடையாளம். அப்படி எவன் ஒருத்தன் இருக்கானோ அவன் எம்பெருமானை தொழாதவன், எம்பெருமானை போற்றாதவன் அப்படின்னு அர்த்தம். அது ஒரு அடையாளம். சுகம் என்பது என்னவென்றே தெரியாதபடியும், ஐம்பூதங்களின் வழியாக வரக்கூடிய சுகம், ஐம்பொறிகளின் வழியாக வரக்கூடிய சுகம், நிம்மதி, இந்த மாதிரி நம்ம என்னென்னமோ சொல்லுவோம். அது எல்லாம் அவனுக்கு கொஞ்சம் கூட என்னன்னே தெரியாது. நிம்மதியற்று எப்படா இறைவன் நமக்கு இந்த பூ உலகை விட்டு போவதற்கான வழியை கொடுப்பான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவன். இப்போ சுகம்னா அவனுக்கு என்னன்னே தெரியாதபடியும், இடையில் அணிய துணி கூட இல்லாமலும், துணி கூட இல்லை, ஏதோ ஒரு சின்னதாக ஒரு துணி கிடைச்சா கூட மாட்டிக்கலான்னு பார்த்தா அது கூட வழி இல்லாமல் சுற்றிட்டு இருப்பான். நம்ம பார்ப்போம், நிறையா கடை வீதிகளில் பார்ப்போம், அங்கங்கேயும் கிழிசல் ஆடைகளை போட்டுக்கிட்டு அப்படியே சுற்றிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அவன்லாம் ஒரு அடையாளம். அவன்லாம் அப்படி இருப்பதற்கான காரணம் நம்ம சொல்கிற காரணம் கிடையாது, இறைவனை தொழாதது தான் காரணம். அவன் கையெடுத்து கும்பிட்டான்னா அவனுக்கு அந்த நிலைமை வந்திருக்காது. துணி கூட இல்லாமலும், பிச்சை எடுக்கலாம் என்று சென்றால் கூட பிச்சை கிடைக்காதபடியும், பிச்சை எடுக்கலாம் சரி, சாப்பாடு தான் கிடைக்கல, பிச்சை எடுத்தால் சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு ஒரு திருவோட்டை எடுத்துக்கிட்டு பிச்சை எடுத்தான்னா யாரும் பிச்சை கூட போட மாட்டாங்க. பிச்சை கூட அவனுக்கு கிடைக்காது. பிச்சையின் வழியாக கூட அந்த சுகமோ அந்த உணவோ எதுவுமே துணியோ எதுவுமே அவனுக்கு கிடைக்காது. அப்படிப்பட்ட அடையாளங்களை பெற்றவர் கடைசி வரைக்கும் ஏங்கி தவிப்பார்கள் அப்படின்னு சொல்கிறார் பட்டினத்தார். பட்டினத்தார் போன்ற ஞானிகள் சொல்லக்கூடிய வார்த்தை இது. அப்போ நம்ம பார்க்கக்கூடியவர்கள் இது போன்ற அடையாளம் கூட பார்க்கக்கூடிய அனைவருமே பொன்னம்பலவாணனை தொழாதவர்கள் என்பதை ஆணித்தனமாக நம்ம சொல்ல முடியும். எனவே சிற்சபையில் ஆடிக்கொண்டிருக்கிற தில்லைக்கூத்தனை நடராஜமூர்த்தியை ஓம் நமசிவாயா என்று கையெடுத்து கும்பிடும் பாக்கியத்தை அனைவரும் பெறுவீர். மீண்டும் பாடல். ஆற்றோடு தும்பை அணிந்து ஆடும் அம்பலவாணர் தமை போற்றாதவருக்கு அடையாளம் உண்டே இந்த பூதளத்தில். சோற்று ஆவியற்று சுகமற்று சுற்ற துணியுமற்று ஏற்றாலும் பிச்சை கிடையாமல் ஏக்கற்று இருப்பர்களே. நன்றி.